கோபால் அவர் வீட்டு சந்தில் வந்து பார்ப்பீங்க, ஏரியாவில் ஃபுல்லாகவே விரியமாக தான் இருக்குது. அதனால் அந்த ஏரியாவில் இல்லை. இந்த மாதிரி லொக்கேஷன் எங்கே இருந்தாலும் சரி கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். என்னதான் மாடி வீடு கட்டினாலும் பக்கத்தில் வந்து குடிசை வீடு இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி நண்பர்கள் வந்து போக இருப்பாருங்க. அதுவும் சொல்லவே வேணாம், ஊரோட அவுட்ரு, அந்த மாதிரி அவுட்ரு லொக்கேஷனில் இந்த மாதிரி பாம்புகள் வர்றது வழக்கம் தான். இருந்தாலும் நம்ம ஏரியாவை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நண்பர்கள் வர வேண்டிய அவசியமே இருக்காது. பாம்போட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொன்னிட்டீங்கன்னா, ஒரே டயத்தில் வந்து குறைஞ்சது 25 குட்டிகள் வந்து இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒரு திறமையான வகை பாம்பு. மற்ற பாம்புகள்லாம் பார்ப்பீங்க, அதாவது முட்டை ஓட்டு அதுக்கப்புறம் தான் குட்டிகள் வெளியே வரும். இது வந்து விஷப்பாம்பு. அதனால் அந்த பாம்புகளை பார்த்தா மேக்ஸிமம் எல்லாம் அடித்து கொண்டுருவீங்க. நம்மள மாதிரி நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு கால் பண்ணி சேஃப்டியாக ரிலீஸ் பண்ணி அவர் எப்பயும் போல் நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கொண்டு வந்தாச்சு. லைஃப்பை வந்து வாழும், ஆனால் மனிதர்களுக்கு தொந்தரவு இல்லாத ஏரியாவில் வாழும். அதே நம்ம நோக்கமே.